நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறதுங்க கல்லூரி டிஆர்பி சிலபஸில் யூனிட் 9ல் இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். கல்வெட்டியல் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க காலேஜ் டிஆர்பிக்கான பாடத்திட்டத்திலைங்க, அலகு 9ல். ஸோ அது குறித்து நம்ம பார்க்கலாம். இந்த கல்வெட்டியல் அப்படிங்கும் பொழுது நிறைய நூல்கள் இருக்குது, கல்வெட்டியல் தொடர்பான நிறைய நூல்கள் இருக்குது. அதில் நம்ம பார்க்க போகிறது சங்க காலத்து தமிழ் கல்வெட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. இந்த நூலில் இருந்து சில நிறைய அரிய செய்திகள் தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரிங்க, இதில் என்னென்னலாம் உள்ள கண்டென்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னாங்க, அறச்சலூர் பிராமி எழுத்துக்கள், கொங்கர் புளியங்குள பிராமி எழுத்து, குன்னக்குடி பிராமி எழுத்து, மாலகொண்ட பிராமி எழுத்து, முத்துப்பட்டி பிராமி எழுத்து, அழகர்மலை பிராமி எழுத்து, ஆண்டிப்பட்டி பிராமி எழுத்து, விக்கிரமங்கலம் பிராமி கல்வெட்டு, அரிட்டாப்பட்டி, ஆனைமலை, கருங்காலக்குடி, மேட்டுப்பட்டி, கீழைவளவு, அப்புறம் மருகால் தலை, அரிக்கமேடு, திருப்பரங்குன்றம், புகழூர், ஐயர்மலை, ஔவைக்கு நெல்லிக்கனி இந்த அதியமான் கல்வெட்டு அப்படின்ட்டுங்க ஒரு 19 தலைப்புகள் கொடுத்துருக்கிறார். அது இல்லாமல் பின்னிணைப்பும் இருக்குங்க. இது மிக மிக நமக்கு ரொம்ப பயனுள்ளதொரு நூல். கண்டிப்பாக கல்லூரி டிஆர்பிக்கு படிக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் அந்த யூனிட் 9 கல்வெட்டியல்னு அந்த தலைப்பு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதற்கு இந்த நூல் கண்டிப்பாக நீங்கள் படிச்சுட்டு போனால் நல்லதுங்க. ஏன்னா நிறைய நூல்கள் இருக்குது, ஆனால் மயிலை சீனி வெங்கடசாமி நாட்டார் மிகப்பெரிய அறிஞர். கண்டிப்பாக அவருடைய நூல் நமக்கு நிச்சயம் பயனளிக்கும். சரி, என்ன இருக்குன்னு பார்ப்போங்க. முதலாவது அவர் கொடுத்துருக்கிறது அறச்சலூர் பிராமி எழுத்துக்கள் அப்படிங்கிறது தான் முதல் தலைப்பு கொடுத்துருக்கிறாருங்க. இந்த அறச்சலூர் அப்படிங்கும்போது நமக்கு தெரியும், ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க இந்த அறச்சலூர் அப்படிங்கிற ஊருங்க. இது வந்து புகழூருக்கும், அதாவது இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஈரோட்டுக்கும் புகழூருக்கும் நடுவில் இருக்குதுங்க இந்த அறச்சலூர் அப்படிங்கிற இந்த ஊர். இங்கே ஒரு மலை இருக்குங்க, நாகமலைன்னு அந்த மலை பேருங்க. அந்த நாகமலைக்கு மேலே ஏறத்தாழ 60 அடி உயரத்தில் இயற்கையாக அமைந்த ஒரு குகை இருக்குதுங்க. இந்த குகையை இந்த ஊர்க்காரங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஆண்டிப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த குகையில் கற்படுக்கைகளும் பிராமி எழுத்துக்களும் நமக்கு இருக்குதுங்க. இது 1961 மயிலை சீனி வேங்கடசாமி நாட்டார், ஈரோடு புலவர் ராசு மற்றும் அவரோடு சில நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த குகைக்கு போயிருக்கிறாங்க. இந்த குகைக்கு போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய பிராமி எழுத்தை படி எடுத்துட்டு வந்திருக்காங்க. படியெடுத்துட்டு வந்ததோட சுதேசமித்திரன், செந்தமிழ் செல்விங்கிற இந்த இதழ்களிலெல்லாம் இதை வெளியிட்டிருக்கிறாங்கங்க.
அப்புறம் தொல்பொருள் துறையினர் இங்கே போய் பார்த்துட்டு இப்போ அது தொல்பொருள் துறையினருடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்குதுங்க. இந்த பிராமி எழுத்து பார்த்தோம் அப்படின்னா காலத்தால் பிற்பட்டதுங்கிறாங்க. கிபி 2ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில் இது எழுதப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இதில் மொத்தம் 27 எழுத்துக்களை கொண்ட ஒரே சொற்றொடராக இது அமைஞ்சிருக்குதுங்க. 27 எழுத்துக்களை கொண்ட ஒரே சொற்றொடராக இது அமைஞ்சிருக்கு. சார், அப்படி உள்ள என்ன அந்த கல்வெட்டில் என்ன அந்த விஷயம் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க, சுதேசமித்திரனில் வெளிவந்திருக்கு. எப்போ சுதேசமித்திரனில்? 1961 ஜூன் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வெளியீட்டில் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஈரோடு அருகே பிராமி எழுத்து சாசனம் என்னும் தலைப்பு அப்படின்னு கொடுத்துட்டு, ஈரோடுக்கு பக்கத்தில் அரச்சலூர் மலையில் மே 26ஆம் நாள் பிராமி எழுத்து சாசனம் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அரச்சலூர் மலையிலேயே ஆண்டிப்பாறைங்கிற அந்த குகையில் தான் இந்த சாசனம் எழுதப்பட்டிருக்கிறது. மயிலை சீனி வேங்கடசாமியும் அவருடைய நண்பர்களான ஸ்ரீபால் வித்துவான்கள் ராசு, பச்சையப்பன், சென்னியப்பனும் இந்த சாசனத்தை தற்செயலாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அசோகமித்திரனில் பத்திரிகையில் இந்த செய்தி வெளிவந்திருக்குதுங்க. சரி, அப்படி இந்த பிராமி, அதாவது இந்த அரச்சலூர் பிராமியில் என்ன அந்த குகையில் இருக்கக்கூடிய என்ன செய்தி வாசகம் உள்ளே இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, மணிக்கல் வாணிகனான தேவன் சாத்தன் 7 படுக்கைகளை பண்ணுவித்தான் அப்படிங்கிற பொருள்படும்படி இந்த கல்வெட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறதான். இது அரச்சலூர் பிராமி கல்வெட்டுங்க. ரெண்டாவதாக இருக்கிறது கொங்கர் புளியங்குள பிராமி எழுத்து அப்படிங்கிறதுங்க. இது ரெண்டாவது டாபிக். மதுரைக்கு தென்மேற்கில் திருமங்கலம் சாலையில் கொங்கர் புளியங்குளம் அப்படிங்கிற ஊர் இருக்குங்க. இந்த ஊருக்கு வடகிழக்கில் பார்த்தோம்னா ரொம்ப தாழ்வான பாறை குன்றுகள் இருக்குதுங்க. இந்த குன்றுகளில் ஒன்றில் இயற்கையாக அமைந்த அந்த மலைக்குன்றில் 6 சிறிய சிறிய குகைகள் இருக்குதுங்க. இந்த குகைக்குள்ளே 33 கற்படுக்கைகள் அமைச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு குகையில் தான் 3 பிராமி கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கிறதுங்க. இந்த கல்வெட்டு பார்த்தோம் அப்படின்னா 1910ஆம் ஆண்டு கல்வெட்டு தொகுப்பில் 55, 56, 57ஆம் எண்ணுளவையாக தொகுத்து வச்சுருக்காங்க. இதுதான் கொங்கர் புளியங்குள பிராமி எழுத்துங்க. இதை படிச்சுட்டு அறிஞர்கள் ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு வகையாக பொருள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு அறிஞர்களும் கல்வெட்டு அறிஞர்களும் ஒவ்வொரு வகையான பொருள் சொல்கிறாங்க. அதை நல்ல விளக்கமாக இங்கே கொடுத்துருக்காங்க. இறுதியாக அதில் என்ன தான் பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாகனூரில் இருந்த போத்தன் பிட்டன் என்பவர் இந்த குகையில் கற்படுக்கை அமைப்பதற்காக செலவிட்ட பொன் இவ்வளவு அப்படிங்கிற செய்தி தான் இந்த கல்வெட்டு மொழிகள் நமக்கு சொல்லுதுங்க. இது கொங்கர் புளியங்குள பிராமி கல்வெட்டுங்க. அடுத்தது மூன்றாவதாக இருக்கிறது குன்னக்குடி பிராமி எழுத்துங்க. குன்றக்குடி அதாங்க. இது ராமநாதபுரம் வட்டம் திருப்பத்தூருக்கு பக்கத்தில், ராமநாதபுரம் மாவட்டம் ஆயிடுச்சு.
அங்கே குன்றக்குடி இருக்குதுங்க. அதாவது குன்னக்குடி குன்றக்குடி ரெண்டுமே ஒன்று தாங்க. இது காரைக்குடியிலேருந்து பக்கங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த குன்றோட பெயர் தான் இந்த ஊரோட பெயராகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த குன்றுக்கு மேலே முருகன் கோவில் ஒன்று இருக்குதுங்க. அந்த குன்றோட அடிவாரத்தில் பார்த்தோன்னா குகை கோயில்கள், பாறையை கொடைஞ்சு குடைவரை கோயில்கள் இருக்குதுங்க. அந்த மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு மேற்கு பக்கம் இயற்கையாகவே அமைந்த ஒரு புடவு இருக்குது. இப்போ வந்து அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஞானியார் மடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானியார் மடம் இந்த பக்கத்தில் தான் மேற்கு புறத்தில் இந்த பிராமி எழுத்து கல்வெட்டை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 1909ஆம் ஆண்டில் இந்த எழுத்து கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த கல்வெட்டை. 1910ஆம் ஆண்டு கல்வெட்டுத்துறை அறிக்கையில் இதை பற்றி அறிவிப்பு வெளியாகிருக்குதுங்க. இந்த எழுத்து 1909ஆம் ஆண்டு கல்வெட்டு தொகுப்பில் 44ஆம் எண்ணாக இது பதிவு செஞ்சுருக்கிறாங்கங்க. இதில் இருக்கிற இதை வந்து நிறைய பேர் திரு கிருஷ்ணசாமி சாஸ்திரி, சுப்பிரமணிய ஐயர், டிவி மகாலிங்கம், ஐராவதம் மகாதேவன், இந்த மாதிரியான கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்களெல்லாம் இந்த கல்வெட்டை பற்றிய நிறைய செய்தியை வெளியிட்டிருக்காங்க. சரி, இதில் அப்படி என்ன இந்த கல்வெட்டில் என்ன செய்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உப்பூர் ஆதன் சாத்தன் குன்றக்குடி மலை பொடவில் கற்படுக்கைகளை தன்னுடைய செலவில் அமைத்தான் அப்படிங்கிறது தான் இதனுடைய சரியான பொருள் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இப்போ இந்த காணொலியில் நம்ம 3 கல்வெட்டு பற்றி சொல்லியிருக்கிறாங்க. 3 கல்வெட்டு: அரச்சலூர் பிராமி எழுத்து கல்வெட்டு, கொங்கர் புளியங்குள பிராமி எழுத்து, குன்னக்குடி பிராமி எழுத்துங்க. இதை தொடர்ந்து அடுத்து மாலகொண்ட பிராமி எழுத்து, முத்துப்பட்டி பிராமி எழுத்து, அழகர்மலை பிராமி எழுத்து, ஆண்டிப்பட்டி பிராமி எழுத்து, விக்கிரமங்கலம், அரிட்டாப்பட்டி, ஆனைமலை, கருங்காலக்குடி, மேட்டுப்பட்டி, கீழைவளவுன்னு சொல்லிட்டு இன்னும் மீதி இருக்கிறதெல்லாம் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு 3 தான் சொல்லியிருக்கோம். இன்னும் மீதி 16 பிராமி எழுத்துக்கள் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த காணொலியில் மீதி இருக்கக்கூடிய இந்த குறைந்த நாட்களில் நம்மளால் எவ்வளோ சில அரிய செய்திகளெல்லாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் நம்ம சொல்கிறோம். நீங்கள் இதை பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பெறாதர் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.